எல்லோர்க்கும் இனிய நண்பன், எளியோர்க்கு உதவும் தொண்டன், வாராரை படைகளோடு வளமாகும் நம் பொட்டல் காடு. இடியட்டும் நமது நாளை, விழ வேண்டும் தோளில் வெற்றி மாலை. நல்லூர் மண்ணின் சிங்கம் நடராசன் என்னும் தங்கம். கரையில்லா நெஞ்சந்தானே கரையாத இவரு சொத்து, குறையில்லா நல்ல வாழ்வ கொடுப்பாரே மக்களுக்கு. கரவேட்டி அண்ணன்களை கண் கட்டி ரோட்டில் விட்டு கலக்கத்தா வாரப்பா கரகோச வெட்டு போட்டு.
என் பேர் வந்து பிரேமலதா. என் ஹஸ்பண்ட் பேர் வந்து கணபதி. எனக்கு ஒரே ஒரு பையன். ஒரு 5-6 வருஷமாவே நாங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஓலை வீட்டில் தான் இருந்தோம். பயங்கரமாக ஃப்ளட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப ஓலை கொட்டாய் வந்து ஒழுகும். ஸோ அப்போ வந்துட்டு நான் இங்கேருந்து காலி பண்ணி போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது தான் நம்ம தமிழக வெற்றி கழகம், நம்ம விஜய் ரசிகருடைய ஆனந்தனா நினைக்கிறேன், I think எனக்கு தெரியல, ஆனந்தனா அப்புறம் பாண்டியண்ணா அப்புறம் எல்லாரும் அவங்க மூலமாக தான் எங்களுக்கு அந்த வீடு வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. நாங்கள் வந்துட்டு சார் விஷு அண்ணா இவங்க மூலமாக எனக்கு தெரிய வந்ததுனால எங்ககிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி வீடு வந்துட்டு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். இப்போ ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா என்னோட வீடு வந்து இந்த அளவுக்கு பிரபலமாக பண்ணி கொடுப்பாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. ஸோ விஜய் சாரோடைய கட்சி சாரோட எல்லா தலைவர்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். வந்ததுக்கு ரொம்ப thanks.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம இந்த வீடை வந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம். இந்த பல்ராம்புரத்தில் ஃபுல்லாக மழை வந்தால் ஃபுல்லாக நீர் தேங்கிடும். அதனால் வந்து நாங்கள் எப்போவுமே இங்கே இந்த ஊருக்கு நாங்கள் எப்போயுமே நல்லது தான் பண்ணுவோம். நல்லதுன்னா என்ன சொல்கிறது, மழை டைமில் சாப்பாடு, அப்புறம் நலத்திட்டங்கள், அப்புறம் பால் ப்ரெட்டு அப்படி கொடுக்கும்போது இங்கே இந்த வழி வந்தோம். இந்த வீடு ரொம்ப மோசமாக இருந்தது ஓலைக்கொட்டாவில். அதுக்கப்புறம் இவங்க வந்து கேட்டாங்க, தமிழக வெற்றி கழகம் சார்பாக எதனா பண்ணி தருவீங்களா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நான் என்னோட கழக தோழர்களும் கூட வந்திருந்தாங்க. கூட வரும்போது அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது இந்த வீடு பார்க்கும்போது. அதுக்கப்புறம் நம்ம எங்கள் கழகத்தோழர்லாம் கூப்பிட்டு, அப்புறம் மகளிர் மன்றம்லாம் கூப்பிட்டு நாங்கள் பேசினோம். இந்தமாரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம எதனா பண்ணுவோம், தளபதி ஒரு விலையில்லாத வீடு கட்டி கொடுக்க சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு, அதை நம்ம நிறைவேற்றுவோம் சொல்லி பேசி நம்ம இந்த வீடு கட்டி கொடுத்துருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக வில்லிவாக்கம் பகுதி விசு அண்ணா அவர்கள் இந்த வீடு திறப்பு விழாவை திறந்து வைக்கிறார். அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து மழை டைமில் வந்து நிவாரண உதவி கொடுக்க வந்தாங்க. அப்போ வந்து இந்த சைடு வரும்போது பார்த்தா இந்த வீட்டில் ரொம்ப மழையால் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு குழந்தை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்ப ஃபீலாக இருந்தாங்க. அப்போ அண்ணா வந்தாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அண்ணார்கள், தோழர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது தான் சரி எல்லாரும் கலந்து கொண்டு இந்த வீடு கட்டி தரணும், தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த வீடு கட்டி தரணும்னு அவங்க எய்ம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அந்த திறப்பு விழா வந்து சிறப்பாக அண்ணா செயல்பட்டுட்டாங்க. இது ஒண்டி செய்யல, அண்ணா வந்து கொரோனா டைம்ல எல்லாருக்கும் உதவிங்க எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அயனாவரத்தில் நெக்ஸ்ட் ரெண்டாவது வீடு கட்டின்னு இருக்கிறோம். இது முதல் வீடு பல்ராம்புரத்தில் கட்டியிருக்கிறோம். இரண்டாவது வீடு வந்து அயனாவரத்தில் கட்டியிருக்கிறோம். இந்த திறப்பு விழா வந்து ஆனந்த் சார் வந்து ஓப்பனிங் பண்ணி கொடுத்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோடை வெயிலின் தாகம் தணிக்க மக்களை தேடி குளிர்பானம் அப்படின்னு ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா இடத்துலையுமே வந்து அங்கங்கே நின்று வந்து குளிர்பானம் கொடுப்பாங்க. நம்மளது கான்செப்டே வந்து நடமாடும், அதாவது வண்டி வந்து ரோலிங்லேயே இருக்கும். இது மத்திய சென்னை மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுல்லாக டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கோம். அதை இன்னைக்கு வந்து நம்ம தலைவர் புசி என் ஆனந்த் அவர்கள் வந்து இன்னைக்கு திறந்து வச்சிருக்காரு. இது அப்படியே இன்னும் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும்.
யாரார்க்கும் ஓட்டு போட்டோம், யாராரோ வெல்ல வச்சோம், ஊரோட நிலைமைய பார்த்தா பரிதாபம். நம் வீட்டு செல்ல பிள்ளை வெல்லட்டும் இந்த முறை, காணட்டும் ஊரு வள பெற. ஒரு வாட்டி வாய்ப்பு தந்தா இருக்காதே கரண்ட் கட்டு, ஓஹோன்னு ஜெயிக்க வச்சா ஊராக செம்ம பிரைட்டு. வரலாறு பேச போற வருங்கால பிரசிடென்ட் அண்ணன மெச்சுவாரே அமெரிக்கா பிரசிடென்ட். நல்லூர் மண்ணின் சிங்கம் நடராசன் என்னும் தங்கம், எல்லோருக்கும் இனிய நண்பன், எளியோர்க்கு உதவும் தொண்டன்.